Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச விஷயமான இந்த ஒரு poori, அதுவும் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு அருமையான மெத்தடு தாங்க இந்த ஒரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டுமே இல்லாமல் நிறைய tips நான் இந்த ஒரு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி டேப்லெட் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த டேப்லெட் கேஸை சாதாரணமாக நம்ம தூக்கி போடுவோம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி நெயில் கட்டரெல்லாம் அதோட ஷார்ப்னஸ் போயிடுச்சுன்னா என்ன பண்ணணும்னு தெரியாமல் நம்ம அதை தூக்கி போட்டு நம்ம புது நெயில் கட்டரை வாங்கிடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி தூக்கி போடுற டேப்லெட் கேசஸ் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி நெயில் கட்டரெல்லாம் ஷார்ப்னஸ் போகிற டைமில் நீங்கள் ஜஸ்ட் அது இந்த மாதிரி எடுத்துட்டு நான் பண்ணுற மாதிரி அந்த நெயில் கட்டரு இந்த மாதிரி நம்மளோட டேப்லெட் கேஸில் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ ஷார்ப்னஸ் இல்லாமல் போயிருந்தால் கூட நல்ல புத்தம் புதுசு மாதிரி நல்லா ஷார்ப்பாகவே ஆயிருங்க நம்மளோட நெயில் கட்டுரு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அது மாதிரி நம்ம வீட்டில் இந்த மாதிரி சிசர்ஸ் எல்லாம் மூர்ச்ச போயிருச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி டேப்லெட் கேஸ் எடுத்து ஜஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி நான் வீடியோவில் பண்ணுற மாதிரி நீங்கள் கட் பண்ணி கொடுத்து பாருங்கள். எவ்வளோ ஷார்ப் இல்லாத இருந்த சிசர்ஸாக இருந்தாலும் நல்ல ஷார்ப்பாயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ நான் இங்கே கொஞ்சம் பாலக்கு கீரை தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஒரு பாலக்கீரை வச்சு தான் நான் இன்றைக்கி poori பண்ண போகிறேன். உங்களுக்கு பாலக்கீரை வேண்டான்னா நீங்கள் சாதாரணமாக கூட பண்ணிக்கலாம். இந்த ஒரு பாலக்கில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த ஒரு பாலக்கீரைக்கு அப்படின்றது. அதனாலே நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக poori கூட இன்றைக்கி இந்த ஒரு பாலக்கீரை வச்சு தாங்க செய்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இதை எப்படி செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறமேட்டு நான் தேவையான அளவுக்கு கோதுமை பொடி தாங்க எடுத்திருக்கேன். நான் இங்கே ஒரு ஒன்றரை பவுல் அளவுக்கு கோதுமை பொடி எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே நம்ம அரைச்சி எடுத்து அந்த ஒரு பாலக் தண்ணி நம்ம இந்த மாதிரி ஊற்றிடலாங்க. நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து இந்த மாதிரி அரைச்சா கூட அதிலே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் தேவையான அளவுக்கு உப்பு, அது மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை கூட சேர்த்து கொடுத்துட்டேங்க. இப்போ நம்ம ஒரு அரை பவுல் அளவுக்கு மைதா சேர்த்து கொடுத்துடலாம். அது மாதிரி ஒரு கால் பவுல் அளவுக்கு ரவை கூட சேர்த்து கொடுத்துடலாங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த மாதிரி நல்லா ஒன்று ஸ்பூன் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம பாலை கரைச்சி அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி அதை நம்ம இந்த ஒரு மாவில் ஊற்றி ஃபைனாக இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்மளோடது பாலக் மாவு இங்கே ரெடி ஆயிருச்சு. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு அருமையான ரெசிபிங்க. பாருங்கள், ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக நான் மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டேன். ஒரு பத்து நிமிஷம் டைமுக்கு நம்மளோட மாவு ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சிடலாங்க. அந்த டைமுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு அருமையான கிழங்கு மசாலா ரெசிபி ஒன்று நம்ம பார்த்துடலாங்க.
அதுக்காக வேண்டிட்டு ஒரு பெரிய கிழங்கு தாங்க நான் எடுத்திருக்கேன். அது நல்லா இந்த மாதிரி தோலெல்லாம் நம்ம எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு நம்ம குக்கரில் போட்டு விட்டுக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான கிழங்கு மசாலா ரெசிபிங்க இது. கிழங்கெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேங்க. அதோடவே நான் தேவையான அளவுக்கு உப்பு கூட இந்த டைமுக்கு சேர்த்து கொடுக்குறேங்க. அதோடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் கூட போட்டுட்டு நல்லா ஒன்று விசில் வர அளவுக்கு நம்ம இது ஒன்று வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதுங்க. அந்த டைமுக்கு நாம இங்கே நமக்கு நம்மளோட கிழங்கு மசாலைக்கு தேவையான அளவுக்கு மசாலா ஒன்று ரெடி பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் ஊற்றிருக்கேங்க. அதோடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேங்க. கருவேப்பிலோட கலர் சேஞ்ச் ஆன உடனே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் தாங்க இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்து கொடுத்துருக்கேன். அதோடவே நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துடலாம். என்னோட பச்சை மிளகா நல்லா காரமாக இருக்கிறதுனால நான் இந்த அளவுக்கு தான் சேர்த்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம அந்த வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ஒன்று வதக்கி எடுத்துடலாங்க. வெங்காயம் நமக்கு ஒன்று மீடியமாக வதங்கி வர டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிடலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் இந்த மாதிரி போட்டு நல்லா ஒன்று வதக்கி எடுத்துடலாங்க. அவ்வளோதான், ரொம்பவே சுலபமாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு அருமையான கிழங்கு மசாலாங்க. அவ்வளோதான், நம்மளோடது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணுறதுக்காக வச்சுருந்த கிழங்கு கூட ரெடி ஆகிட்டு இருக்கும். அது நல்லா மேஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மசாலா கூட சேர்த்து ஊற்றிடலாங்க. ரெண்டு விசிலுக்கு அப்புறம் நம்மளோட கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு.
அப்போ.
ஜஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒன்று மேஷ் பண்ணி கொடுக்குறேங்க. நல்லா உடச்சி கொடுத்தா தான் நம்மளோட மசாலா நல்லா திக்காக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வேண்டிட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா ஒன்று உடச்சி கொடுத்துடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயத்துக்கு மேலே நம்ம இது இந்த மாதிரி ஊற்றி விட்டுடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியாக அது மாதிரி நொட்டியில் நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான மசாலா இங்கே ரெடி ஆயிருச்சுங்க. இந்த டைமுக்கு நம்ம தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம கொஞ்சம் மல்லியெல்லாம் அதுக்கு மேலே இந்த மாதிரி தூவி விட்டாலே போதுங்க. கொஞ்சம் பெருங்காய பவுடர் கூட போட்டு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கிழங்கு மசாலா ரெடி ஆயிருச்சுங்க. அப்போ இனி நமக்கு ஒரு poori நெகத்துற டைமில் அஞ்சு ஆறு poori கூட நெகத்தி எடுத்துடலாங்க. அந்த ஒரு டிப்பு கூட பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு குட்டி குட்டி பால்ஸை நான் மாவு இந்த மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நம்ம பாலுக்கெல்லாம் சேர்த்து பிசைஞ்சு வச்ச மாவு இந்த மாதிரி உருட்டி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி அந்த ஒரு பலகையில் போட்டு நல்லா இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கேங்க. அப்போ தான் நமக்கு அது ஒட்டாமல் பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதுக்காக வேண்டிதான். அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் செய்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்போ நீ அது போலவே நம்மளோட நாலு poori ஒரே அடியாக நம்ம நெகத்துக்கிறதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டில் மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் மாவு அந்த பிளேட்லேயும் நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம வச்சு கொடுத்த அந்த ஒரு மாவுக்கு மேலே வச்சு நல்லா ஒன்று ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஈக்குவலாக அந்த நாலு மாவுலையும் படுற மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா மட்டுமே போதுங்க.
ஒரு poori நகர்த்துற டைமில் உங்களுக்கு நாலு poori ஈஸியாக நகர்த்தி எடுத்துடலாம். நான் இப்போது சப்பாத்தி பலகைக்கு மேலே போட்டு நகர்த்துறதுனால நாலு தான். அது இல்லைன்னா நீங்கள் கவுண்டர் டாப்பில் போட்டுட்டிங்கன்னா கூட ஆறு ஏழு poori கூட ஒன்றா நீங்கள் ஈஸியாக இந்த மாதிரி நகர்த்தி எடுத்துடலாம். பாருங்கள், அழகாக நான் நகர்த்தி எடுத்துட்டேன். ஒரு பூரிக்கு நம்ம நகர்த்துற டைமில் நாலு poori நகர்த்தி எடுத்துட்டேங்க. இதனால நமக்கு டைமும் மிச்சமாகும், வேலையும் சீக்கிரமாக முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா ஈஸியாக சுலபமாக நீங்கள் இந்த மாதிரி நகர்த்தி எடுத்துடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்ப இனி அது போலவே நம்ம நகர்த்தி எடுத்த இந்த ஒரு poori நம்ம கொஞ்சம் மட்டுமே ஆயில் ஊற்றி எப்படி நம்ம அது எல்லா பூரியும் பொரிச்செடுக்க போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம இங்கே குக்கர் தான் யூஸ் பண்ணுறோம். குக்கரில் நாம் கொஞ்சம் ஆயில் மட்டுமே ஊற்றிருக்கோங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதில் நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஆயில் ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம்னா எவ்வளோ ஆயில் இருந்தாலும் அந்த ஆயில் நமக்கு வேஸ்ட்டாக போகாது. நம்ம எல்லாம் ஃப்ரை பண்ணி முடித்தாலும் அந்த ஆயில் நம்ம பாத்திரத்திலே இருக்குங்க. பாருங்க, குக்கரில் நான் இந்த மாதிரி நம்ம நெக்கத்துன்னு அந்த poori போட்டு எடுக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக அழகாக நமக்கு அது உப்பி உப்பி வருது பாருங்க. கொஞ்சம் ஆயிலே நம்ம எவ்வளோ poori வேணாலும் நகர்த்தி எடுத்துடலாம். சீக்கிரமாக நமக்கு வெந்து கிடைக்குங்க. ஏன்னா குக்கரில் நம்ம குக் பண்ணும்போது நமக்கு அந்த ப்ரெஷர்னாலே சீக்கிரம் சீக்கிரமாகவே நமக்கு poori நல்லா இந்த மாதிரி உப்பி வந்துடும். அது மட்டுமே இல்லாமல் எவ்வளோ வேணாலும் poori நம்ம இந்த மாதிரி சுட்டு எடுத்தால் கூட கொஞ்சம் ஆயிலே நம்ம வேலையை முடிச்சிடலாம். அதனாலே நிறைய ஆயில் நம்ம poori குடிக்கும் அப்படின்ற பிரச்சனையும் நமக்கு இருக்காது. ஏன்னா நம்ம இதில் உப்பு போட்டதுனாலேயே. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளோட poori உப்பி வருது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான பாலக் poori தாங்க நான் இங்கே செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக காலையில் நீங்கள் ஆயிலே குடிக்காத அளவுக்கு நல்ல டேஸ்டியான உப்புன poori நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். நம்ம ஜூஸ் எல்லாம் வாங்கும்போது கிடைக்கிற பாட்டில், அந்த ஜூஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சிட்டோன்னா நம்ம தூக்கி போடுவோம். அப்போ இனி யாரும் அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி நல்லா நைஃபு சூடு பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம நைஃபு சூட் பண்ணி கட் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு அந்த பாட்டில் கரெக்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம கரெக்டாக அந்த ஒரு கட் பண்ணால் இந்த மூடிக்கு மேலே நான் கை காமிக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணுங்க. உங்கள் கையில் நல்ல ஷார்ப்பான சிசர்ஸ் இருந்தால் அந்த சிசர்ஸ் யூஸ் பண்ணியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி உங்கள் வீட்டில் இருக்கிற சிசர்ஸு ஷார்ப்பாக இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் நைஃபு சூட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி எடுக்க முடியும். நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஈவனாக லெவலுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த ஷேப்பில் தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதோட எட்ஜஸ் ஷார்ப்பாக இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நைஃப் சூட் பண்ணி இந்த மாதிரி நான் ஒன்று வச்சு கொடுக்குறேங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தாங்க. நம்ம சும்மா தூக்கி போடுற இந்த ஒரு பாட்டில் வச்சு செஞ்சுருக்கோம். அது என்னன்னு நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கரெக்டாக அந்த எட்ஜஸ் எல்லாம் நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமேட்டு இதை நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் மாவு எடுக்கிறதுக்கு, அரிசி எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு பாட்டில் பயன்படுத்திக்கலாங்க. ஈஸியாக நமக்கு மாவெல்லாம் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு. இதுக்கெல்லாம் சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற பவுலு, கிளாஸஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்துவோம். அப்படி இல்லாமல் நீங்கள் இதை பாருங்கள், இந்த மாதிரி அரிசி மாவெல்லாம் இந்த மாதிரி பாட்டில் நம்ம சும்மா தூக்கி போடுற பாட்டில் பயன்படுத்திட்டோன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இன்றைக்கி நான் என் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கிற எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்திருக்கும், ரொம்பவே பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோடவே மறக்காமல் ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.